இவ்வாறு அவர் புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராய் இருக்கிறார். இப்பதான் சொன்னேன் இல்லையா, இணைப்பாளர்னா என்னன்னு. அந்த கடவுளுடைய அந்த உறவை மனிதனோடு இணைக்க வேண்டும். அது எங்கே நடக்கிறது என்றால் அந்த புதிய உடன்படிக்கை மூலமாக தான் நடக்கிறது. அதுதான் நற்கருணை என்று நாம் சொல்கிறோம். புதிய உடன்படிக்கை தான் நற்கருணை ஆண்டவர். எனவேதான் நற்கருணை ஆண்டவரை நம்பாதவர்கள், குறிப்பாக இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள், இந்த மீட்பை பெற வாய்ப்பில்லை என்று நாம் சொல்கிறோம். ஏனென்றால் அவர்கள் இந்த இணைப்பை தேடுவதில்லை, கடவுளோடு நம்மை இணைத்துக் கொள்வதை தேடுவதில்லை. ஆங்கிலத்தில் தெளிவாக இருக்கிறது அந்த பெயர், கம்யூனியன். கம்யூனியன், அவரோடு ஒன்றிக்கும் நிலை, அவரோடு இணையும் நிலை, அதான் communion. Coming into the union of God வரும் இதுல. எனவே இந்த இணைப்பு அந்த கம்யூனியன் மூலமாக தான் நடக்கும். இவ்வாறு அவர் புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராய் இருக்கிறார். கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் அவரால் வாக்களிக்கப்பட்ட, இது ஒன்னொன்னா படிங்க. கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள், கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் யார்? இந்த கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புகிறவர்கள் எல்லாம் கடவுளால் அழைக்கப்பட்டவர். நீங்க எவனோ அழைக்கப்பட்ட ஏதோ இறைவாக்கினர் என்றெல்லாம் நினைக்க கூடாது. கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள்னா யாரெல்லாம், நம்மில் யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புகிறோம் என்று சேரலாம் என்று நினைக்கிறோமோ அவர்கள்தான் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள். C C C ஒன்ல ஏற்கனவே பார்த்தோம், கடவுள் எதுக்கு அழைக்கிறார். இதுலையும் பார்க்கணும், எல்லாத்துலையும் அழைக்கிறோம். கடவுள் வந்து அவர் குடும்பத்தில் சேர்றதுக்காக அழைக்கிறார். ஆனால் அவர் குடும்பத்தில் சேர விரும்புகிறவர்கள் அப்படி வச்சுங்க, குடும்பத்தை நம்புகிறவர்கள். அவர் குடும்பத்தை நம்பாதவர்களை பத்தி இங்க பேசல. அந்த கடவுளால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா அவர் கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்பி, அதாவது அவருடைய அழைப்பை ஏற்று கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புகிறவர்கள் தான் கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள். அவர்கள் அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைக்கும் உரிமை பேற்றை பெறுவதற்கென்று, சரியா, அந்த அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைக்கும் உரிமை பேறு, அதுதான் அந்த டிவைன் ஃபீலியா என்று சொல்லுகிறோம், டிவைன் ஃபீலியேஷன். அதைதான் அந்த ஃபீலியல் அடாப்ஷன் என்று சொல்கிறோம். ஃபீலியல் அடாப்ஷன் என்று பார்த்தோம். கடவுள் அந்த ஃபீலியல் அடாப்ஷனை தான் இவ்வாறு செய்கிறார். அதாவது அதாவது தமிழ்ல அதை மாத்தணும்னா தத்தெடுத்தல் மட்டும் கிடையாதுங்க, சந்ததியாக தத்தெடுத்தல். ஃபீலியல் அடாப்ஷன்னா வெறும் தத்தெடுத்தல் இல்ல. நாம வந்து ஒரு கிராமத்தை தத்தெடுக்கிறோம், சில பிள்ளைகள் படிப்பை தத்தெடுத்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நம்முடைய உறவை கொடுப்பதில்லை, ஆனால் அவர்களுக்கான செலவை செய்து அவர்களை பார்த்துக் கொள்கிறோம். அந்த தத்தெடுப்பை சொல்லவில்லை.
இங்கே அவர்களுடைய சந்ததியினராக நாம் தத்தெடுக்கப்படுவதுதான் ஃபீலியல் அடாப்ஷன் என்று திருச்சபை சொல்கிறது. இதெல்லாம் இந்த ஃபாதருங்க ஒழுங்கா கவனிக்காம, இதுதானே இப்ப சொல்லியிருக்கு, கடவுள் நம்மை தத்தெடுக்கிறார்னா நம்மளை நம்ம எப்படி நாலு பேரை கவனிச்சுக்கிறோமோ அது மாதிரி நம்மளை கவனிச்சுக்கிறோம். அப்படி இல்லை கடவுள். It is a filial adoption, it is not a simple adoption, it is a filial adoption. அது வந்து என்னன்னா சந்ததியினராக அவருடைய வாரிசுகளாக தத்தெடுக்கும் நிலைதான் ஃபீலியல் அடாப்ஷன் என்று சொல்லப்படுகிறது ஆங்கிலத்தில். அது திருச்சபையால் அதன் அந்த கோட்பாடு, அந்த நம்பிக்கைக்குரிய பெயர்தான் டிவைன் ஃபீலியேஷன். ஆனால் கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள், அவர் குடும்பத்திற்கு சேர அழைக்கப்பட்டவர்கள், அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைத்திருக்கும் அந்த குடும்பத்தின் கிடைக்கக்கூடிய உறுப்பினராகும் உரிமை பேற்றை பெறுவதற்கென்று இந்த உடன்படிக்கை உண்டானது. புரியுதா? இப்ப எதுக்காக நற்கருணை ஆண்டவர் உண்டானார்? எதற்காக அவர் இங்கே வந்தார்? இதற்காக தான் வந்தார். அந்த உடன்படிக்கையை உண்டாக்குவதற்காக அவர் இங்கே பிறக்கிறார். அதன் மூலமாக தான் நாம் அவரோடு இணைகிறோம். அவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். எனவே நாம் கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்களாக மாறுகிறோம். அதுதான் ராபோதனத்தின் போது சொல்கிறார், இல்லாட்டி போதனையிலும் சொல்கிறார், என்னோடு இணைந்திருப்பவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார் என்று சொல்கிறார். இதேதான், இதை இணைக்க தான் அவர் உடன்படிக்கையாக இங்கு வந்தார். அந்த உடன்படிக்கை மூலமாக தான் நாம் அவரோடு இணைகிறோம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஏன் கிறிஸ்துமஸ் எதற்காக என்றால் அவர் உடன்படிக்கையாக மாற, அதனால் தீவன தொட்டியில் கடத்தப்பட்டார் என்று இன்றைய வாசகம் சொல்கிறது அல்லவா? அந்த இன்றைய வாசகம் அல்ல, இதற்குரிய வாசகம் எது என்றால் இரண்டாவது அதிகாரம் இதுல இருந்து பார்த்தோம். எதுல இருந்து பார்த்தோம் என்றால் ஆறு முதல் இருபது வரை பார்த்தோம். லூக்கா இரண்டு ஆறு முதல் இருபது வரை உள்ள வசனங்களில் படித்தோம் என்றால் இதை சொல்கிறது. எதை சொல்கிறது? அவர் தீவன தொட்டியில் கடத்தப்பட்டு இருப்பார், அதுதான் அடையாளம், போய் பாருங்கன்னு சொல்றாங்க. எனவே இந்த அடையாளம் என்ன அடையாளம்? உடன்படிக்கையின் அடையாளம். அது தீவன தொட்டியில் இருப்பது என்பது உடன்படிக்கையின் அடையாளம். அதான் இங்கே சொல்கிறது. என்ன சொல்கிறது என்றால் இந்த திருவிவிலியம் இதுதான் ஃபாதருங்க, இதெல்லாம் விட்டுருவாங்க, வேற அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் கம் டு this faith. அந்த இதை விட்டுருங்க, அருங்கொடை இயக்கத்தை விட்டுருங்க. அதெல்லாம் நம்முடைய நோக்கமே அல்ல. கொடைகள் நமக்கு நோக்கமே அல்ல. அருங்கொடைகள், அடையாளங்கள், அற்புதங்கள் இதெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து. That is not Catholic faith. அதை வந்து தூக்கி எறிங்க. அது இல்லை, இங்க இல்லைன்னா நாங்க அங்க போயிடுவோம்னு சொல்றாங்கன்னா அவனெல்லாம் விட்டுருங்க. அவங்களாம் அழைக்கப்பெறாதவர்கள், அவங்களாம் கடவுள் குடும்பத்தை தேடாதவர்கள். அவங்கள தேடி பிடிச்சி இங்க பிடிச்சி இழுத்து வச்சுட்டு இங்க உள்ளவங்களை இங்க கெடுத்துட்டு இருக்காங்க. தயவு செய்து பிளீஸ் சென்ட் தம் ஆஃப். அவங்களுக்கு என்று ஒரு திருத்தந்தை வருவார். இரண்டு திருத்தந்தையர்கள் வர இருக்கிறார்கள். இதில் எவர்களெல்லாம் அந்த கடவுளின் குடும்பத்தை நம்பவில்லையோ அவர்களெல்லாம் இந்த கடவுளின் குடும்பத்தை நம்பாத ஒரு திருத்தந்தை பின்னால் சென்று விட வேண்டும். வேண்டாம் நமக்கு. Purify the church, purify this faith in the church, purify the faith in the new covenant, that is New covenant, first covenant and new covenant. So அதான் இங்க சொல்கிறது, கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைக்கும் உரிமை பேற்றை பெறுவதற்கென்று இந்த உடன்படிக்கை உண்டானது. புரியுதா? கடவுளுடைய குடும்பத்தை உருவாக்குவதற்காக, கடவுள் ஒருவரை அப்பமாக மாற்றுவதற்காக மண்ணுலகில் பிறக்க வைக்கிறார் என்பதுதான் இதோடைய பொருள். இது ஒரு சாவின் மூலம் ஏற்பட்டது ஏற்படுத்தப்பட்டது. இந்த சாவு முந்திய உடன்படிக்கையை மீறி செய்த குற்றங்களிலிருந்து மீட்பளிக்கிறது. புரியுதா? இந்த சாவு வந்தது நமக்கு எப்ப வந்தது? அந்த உடன்படிக்கையை மீறும் பொழுது அந்த சாவு வருகிறது. ஆதாம் ஏவாள் கடவுளுடைய உடன்படிக்கையை மீறினார். அது ஒன்று மீறினார்கள். அதாவது கடவுள் சொல்கிறார், நீ வந்து என்னோட பிள்ளையா இருக்கணும்னா நீ இந்த மரத்துல இருந்து சாப்பிடாதன்னு சொல்றார். அது ஒரு உடன்படிக்கை செய்கிறார், ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். இந்த ஒப்பந்தத்தை மீறிதான் அவன் போய் அதை புசிக்கிறான். இது போன்று இயேசு வருவதற்கு முன்பு அனைவரும், அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்தவர்களும் இந்த உடன்படிக்கை மீறி இருக்கலாம், கடவுளின் குடும்பத்தை தேடாதவர்களாக இருக்கலாம். அதிலிருந்து நம்மை மீட்ப நம்மை நமக்கு மீட்பு தருகிறது தான் இந்த உடன்படிக்கை. அதனால் மீட்புனா என்ன? என்னமோ பாவத்துல இருந்து அதெல்லாம் இல்ல. மீட்புனா அழகா இங்க சொல்லப்பட்டு இருக்கிறது. என்ன சொல்லப்பட்டு இருக்கு? இந்த சாவு முந்தைய உடன்படிக்கையை மீறி செய்த குற்றங்களிலிருந்து மீட்பளிக்கிறது தான் மீட்பு. அது என்ன குற்றம்? உறவை முறித்து கொண்ட குற்றம். அதிலிருந்து மீட்பளிக்கிறதுனா மீண்டும் இந்த உடன்படிக்கை மூலம் உறவு கிடைக்கிறது. இதான் பொருள். இதான் இங்க ஆங்கிலத்தில் கூறப்பட்டிருக்கிறது கூறப்பட்டிருக்கிறது. He makes everything converge on Christ. See, converge என்ன ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த ஃபோக்கஸ் சொல்லும் பொழுது அந்த அனைத்து கதிர்களும் ஒரே இடத்தை நோக்கி வர வேண்டும். அந்த கண்ணாடியில பூத கண்ணாடி அகலமாக இருக்கும், அதில் படக்கூடிய ஒளிகள் பல ஆயிரமாக இருந்தாலும் அது ஒரே ஒளியை நோக்கி, மைய புள்ளியை நோக்கி அனைத்தும் செலுத்தப்படும். இது பேர் தான் கன்வர்ஜ். ஆங்கில தமிழ் சரியான பேர் தெரியல, ஆனா இதான் பொருளை கேட்டுக்கொள்ளுங்கள். எவ்ரி திங் கன்வர்ஜ் ஆன் கிரைஸ்ட்னா அனைத்தையுமே ஒரே இதுல வச்சுட்டாரு. அதான் நற்கருணை ஆண்டவர். இந்த நற்கருணை ஆண்டவர் நீங்க நம்பிட்டீங்கன்னா மோட்சத்துக்கு போயிடலாம். இவ்வளவுதாங்க சிம்பிள். நற்கருணை ஆண்டவர் நம்பிட்டீங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அதுதான் பெரிய கஷ்டம். இதை நம்பிட்டீங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதான் கடவுள் ஏறக்குறைய எண்பது ஆண்டிலிருந்து நூறு ஆண்டு எடுத்துக்கொள்கிறார் ஒவ்வொருவரையும் சோதிக்க. அதுதான் நீண்ட ஆயுள் என்று சொல்கிறோம். நம்ம நம்புகிறோமா இல்லையா என்ற சந்தேகம் நீடிக்க நீடிக்க நம்முடைய ஆயுள் காலம் நீடிக்கிறது. நாம் நம்பிவிட்டோம் என்று தெரிந்தது நம்மளுடைய ஆயுள் காலம் குறைந்து அற்ப ஆயுளாக மாறிவிடுகிறது. இது உலகத்தார் பார்வையில் இது சாபமாக பார்க்கிறார்கள். ஆனால் விண்ணுலகத்தில் இதுதான் ஆசீராக பார்க்கிறார். அற்ப ஆயுளில் நம்மை எடுத்துக்கொண்டால் நாம் வென்று விட்டோம் என்பது தெரிந்து விடுகிறது. அதனால் he makes everything converge on Christ. All the rituals, எதெல்லாம் அதுல வர அடங்கியிருக்கு, எதெல்லாம் அதுல அடங்கிருதுன்னு பாருங்க. நற்கருணை ஆண்டவர்ல ஆல் the ரிச்சுவல்ஸ்னா சடங்கு முறைகள் அப்படின்னு வச்சுங்க. அண்ட் சாக்ரிஃபைஸ், எல்லா பலியும் எல்லா சடங்கு முறைகளும் எல்லா பலிகளும், figures and symbols, figures of speech பார்த்தோம் இல்லையா, உருவகம், எல்லா உருவகமும் எல்லா அடையாளங்களும் ஒரே இடத்துல போய் புல் ஒரு குத்து குத்திருச்சு ஒரே பாயிண்ட்ல. அதாவது அதான் நற்கருணை ஆண்டவர். அதாவது FIRST COVENANT, முதலில் இருந்த உடன்படிக்கையின் இல்ல இருந்த எல்லா சடங்குகளும் எல்லா பலிகளும் எல்லா உருவகங்களும் எல்லா அடையாளங்களும் இந்த ஒரு நற்கருணை ஆண்டவர் என்ற அந்த இயேசுவில் ஒன்று இது ஒன்று கூடிவிடுகிறது. Converge on Christ. He announces him through the mouths of the prophets who succeeded one another in Israel. See, இவர்தான் இந்த நற்கருணை ஆண்டவரை தான் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இதைதான் அவர்கள் எம்மாவு சீடர்கள் இயேசு உயிர்த்தெழுந்து வந்ததும் சொல்கிறார். பார், அதையா இவர் பலியாக வேண்டும், அதற்கு பிறகு வந்து இங்க வந்து இந்த உணவாக அவரை புசித்து கடவுளுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதற்கு உடன்படிக்கை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் எல்லா இறைவாக்கினரும் என்னை குறித்து சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள் என்று எம்மாவு சீடர்களிடம் அதை சொல்லி விளக்குவார். அதன் பிறகுதான் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டன என்றும் அவர் அந்த பலி நிறைவேற்றிவிட்டு மறைந்து விட்டார் என்றும் கூறப்படும். அதான் சொல்றார், He announces him. Who is that he? God. God announces this Eucharistic Lord. புரியுதா? He announces himனா கடவுள் நற்கருணை ஆண்டவரை அறிவிக்கிறார். எப்படி என்றால் through the mouths of the prophets, இறைவாக்கினர்கள் வாயிலா. இறைவாக்கினர்னா உடனே ஜோசியம் சொல்றோம்னா இறைவாக்கினர் கிடையாது. உடனே அதான் வந்து இந்த நிறைய பேர் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாதா தெரியும், மாதா வந்து ஜோசியம் சொல்றாங்க, வா வான்னு கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க நம்ம சந்தன மேரி மாதிரி ஆளுங்கெல்லாம். அது மாதிரி அவர்கள் எல்லாம் இறைவாக்கினர்கள் கிடையாது. இறைவாக்கினர்னா யாரு? யாரு வந்து நற்கருணை ஆண்டவரை குறித்து சொல்கிறார்களோ, யார் நற்கருணை ஆண்டவருக்கு விளக்கம் தந்து அதை நம்ப வைக்கிறார்களோ அவர்கள் தான் இறைவாக்கினர்கள். அவர்கள் தான் இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த இறைவாக்கினர். நற்கருணை ஆண்டவரை பத்தி என்ன சொல்ல முடியும்? இப்ப இருக்கிறார், அதனால இவ்வளவு சொல்றோம். அவங்களால அவ்வளவு சொல்ல முடியாது. அவர் வர இருக்கிறார் வர இருக்கிறார்னு எதிர்பார்த்தாங்க ஒழிய, அதான் அவங்க கண்ட காண முயற்சித்ததை நீங்கள் காண்கிறீர்கள், அதனால் நீங்கள் பேர் பெற்றவர்கள் என்று சொல்வார். அது ஒன்று. அவர்கள் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், ஆனால் காண முடியவில்லை. இருந்தாலும் வர இருக்கிறார் என்று அறிவித்து விட்டு சென்று விட்டார்கள். யார்? கடவுளால், கடவுள் சொன்னதுனால அவங்க அறிவித்தார்கள் இந்த நற்கருணை ஆண்டவர். He announces him through the mouths of the prophets who succeeded one another in Israel. Moreover, he awakened in the hearts of the pagans a dim expectation of this coming. இதனால என்ன நடந்தது என்றால், அந்த பேகன்ஸ், பேகனிசம் என்று நாம் ஒரு இது வெளியிட்டு இருக்கிறோம், அதை பாருங்கள். பேகன்ஸ், இந்த ஹார்ட்ஸ் ஆஃப் the பேகன்ஸ்னா புறவினத்தார்னு நீங்க எடுத்துங்க, நீங்க வந்து வேற எதுக்கும் போக வேண்டாம், உருவ வழிபாடு செய்பவர்கள் என்று பார்க்க வேண்டாம். அதுக்கு பதிலாக புறவினத்தார், அதாவது கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்கள் தான் புறவினத்தார். இந்த இனத்தில் பிறந்திருப்பவர்கள் என் பிறப்பினால் எல்லாம் ஒருவர் அந்த இனத்தை சேர்ந்தவர் அல்ல, மாறாக நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒருவர் கடவுளின் குடும்பத்தினராகவும் கடவுளின் இனமாகவும், மற்றவர்களெல்லாம் கடவுளின் இனத்தை சேராத புறவினத்தாராகவும் இருக்கிறார்கள். அதனால் நம்பாதவர்களிடையே, கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களுடைய இதயத்தில் ஒரு விழிப்புணர்வை கொடுத்து ஒரு சின்ன எதிர்பார்ப்பை கிளப்புகிறார். அடுத்தது ஐநூத்தி இருபத்தி மூணை நாளை பார்ப்போம். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென்.